MERCURY நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, YouTube influencer plus motivate speaker அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய பேருடைய மனசை கவர்ந்திருக்காங்க.
சண்டேன்றதுனால இட்லி கடை ரொம்ப பரபரப்பாக போச்சு. அதில் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, டிஃபன் கடையில் உட்காந்து இட்லி எல்லாம் இறக்கி முடிச்சதுக்கப்புறம் சட்னி, சாம்பார், வடகறி, வடை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வச்சுட்டு இட்லி கேட்குறவங்களுக்குலாம் கொடுத்து அப்படியே நம்ம குழந்தைங்க தூங்குறதுக்குள்ள அவங்களுக்கு தேவையான லஞ்சையும் ரெடி பண்ணணும். அதுவும் அவங்களுக்கு பிடிச்சது தாங்க பண்ணணும்.
நான் பிறந்தது வந்து வில்லிவாக்கம் தான். டைப்ரைட்டிங் போகும்போது இவங்கள பார்த்தேன். பார்த்தோன்னா அவங்களும் கிளாஸ் வந்திருந்தாங்க, நானும் கிளாஸ் வந்திருந்தேன். கொஞ்ச நாள் அப்படி தான் போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் டைமிங் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகும். நான் வந்து த்ரீக்கெலாம் வந்துடுவேன்.
ஓகே.
இவர் வந்து சிக்ஸ் தேர்ட்டி தான் இவருக்கு டைமிங். ஆனால் எனக்காக கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுவாங்க.
ம். த்ரீ டு சிக்ஸ் உங்களுக்கு? ஆ.
Three to four one hour தான் கிளாஸ்.
ஓ! ஓகே.
எனக்கு த்ரீ டு ஃபோர். அவர் வந்து டைமிங்
அப்போ எப்படி அவர் உங்கள பார்த்தாரு? லைக் போறப்பயா?
ஃபர்ஸ்ட் டே இல்லை இல்லை போகிறப்பலாம் இல்லை, கிளாஸ்க்கு ஒரே ஒரு நாள் மட்டும் சீக்கிரம் வந்தாங்க. அப்போ தான் என்ன பார்த்தாங்க.
ம்.
அதுலேருந்து அந்த டைமிங் மாறிட்டாங்க.
ஓ!
எல்லாருக்கும் மனசுக்கு தாண்டி ஒன்று பிடிக்கும் அல்லவா, அப்படி பிடிச்சி போச்சு.
ம்.
சரி அப்படியே வந்து கண்டினியூ பண்ணி நம்ம டைமிங் வந்து அப்படியே மாற்றி கண்டினியூ பண்ணிட்டோம்.
இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்க ஸ்கூல்ல ப்ராஜெக்ட் செய்ய சொல்லியிருக்காங்க பசங்களா. சரி, அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கலாம்னு சூப்பர் மார்க்கெட் போனாங்க. குழந்தைங்களை கூப்பிட்டு சூப்பர் மார்க்கெட் போகிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஏன்னா எல்லா ஐட்டமும் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கிறதுனால எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்கன்னா பாருங்க. ஒரு வழியா அதெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு வரதுக்குள்ள நான் பட்டம் பாருங்க ஒரு பாடை.
எவ்வளோ பண்ணோம் சிஸ்டர். நம்ம நிறைய வீடியோஸ்லாம் ட்ரை பண்ணோம், நிறைய மெத்தடில் ரொம்ப வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு தான் வந்து கொஞ்சம் நம்ம பண்ணோம்.
ம்.
எதுவுமே வந்து நம்மளால் ஒரு அச்சீவ் பண்ண முடியல.
ஆமா.
வீடியோ போடும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் நிறைய வியூஸ்லாம் போகல.
ம்.
எங்கெங்கேயோ தேடி தேடிலாம் போய் வீடியோ எடுத்தோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபுட்டுக்கு ஹோட்டல்ஸ் எடுக்க போகிறது, ஒரு ரிவ்யூ பண்ண போகிறது, அப்புறம் ப்ராடக்ட்ஸ் வாங்கி அதெல்லாம் வந்து பெருசாக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல.
ம்.
அதுக்கப்புறம் நம்மளே வந்து ரொட்டீன், அதாவது டிஃபன் கடை முடிச்சுட்டு நான் சொல்ல வரேன், முடிச்சுட்டு அந்த டைம் கொஞ்சம் தான் இருக்கும்.
ம்.
இவங்களுக்கு வந்து ஸ்கூல் போய் கூப்பிட்டு வரணும். அந்த மிட் டைமில் வந்து நம்ம என்ன பண்ண முடியும்னு பண்ணும்போது நிறைய ட்ரை பண்ணோம். அதெல்லாம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல.
ஓகே.
எங்ககிட்டே இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் எங்களை வந்து தூக்கி விட்டுது.
ஆமா.
நம்மகிட்டயே ஒரு ரொட்டீன் லைஃப் இருக்குது, டிஃபன் ஷாப் ஒர்க் இருக்குது, குழந்தைங்களை பார்த்துக்கிறது, குழந்தைங்களை மேக்கப் பண்ணுறது, அப்படியே அந்த இதுதான் எங்களை வந்து இன்னைக்கு வளர்த்து விட்டுருக்கு அப்படின்னு வந்து எங்ககிட்ட தான் இருந்திருக்கு.
ம்.
அது இத்தனை நாளாக தெரியல சிஸ்டர். கவி, இந்த பக்கம் மேக்ஸ் ட்ரெஸ்ஸு கடை இருக்குது, இந்த பக்கம் ஜிஆர்டி நகை கடை இருக்குது. கவி, உனக்கு என்ன வேணும் கவி?
இந்த ரெண்டு கடையுமே வேணாம்.
ஏன் கவி?
பக்கத்துல இருக்க டாமினோஸ் கடைக்கு போலாம்.
இந்த பாப்பா அது வந்து பானிபூரி வீடியோ.
ம்.
அந்த வீடியோ வந்து இவங்க ரொம்ப க்யூட்டாக பேசுவாங்க. அஞ்சு வயசு குழந்தை அழகா, அப்போ அஞ்சு வயசு அவங்க இருக்கும்போது இது வந்து இதுதான் பானிபூரி, இது என்னென்னு நான் சொல்கிறேன், உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னுவாங்க.
அதில் இருக்க எல்லா பொருளையும் வேற சொல்லுவாங்க.
இவங்களே ஒரு குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே ஒரு டூ தௌசண்ட் கமெண்ட்ஸ் மேலே
ஓகே.
கமெண்ட் அதுலேயே வந்திருக்கும்.
ஓ!
அப்படியே வந்தது. அதில் தான் ஃபஸ்ட்டு வீடியோ எங்களுக்கு பீக் ஆனது. அப்புறம் கிஃப்ட் வீடியோ அப்படியே தான் சார், அப்படியே ரொட்டீன் பைக். எங்கள் குழந்தைங்க தான் என்ன எங்களை கேட்டால் ஸ்டார்ட் அப் ஸ்டேஜில்
ம் ஸ்டார்ட் அப்
ஆ ஓகே.
கொஞ்சம் நல்லா தூக்கி விட்டது என்பது உண்மையாக
எங்களை தூக்கி விட்டதுன்னு சொன்னால் குழந்தைங்க தான்.
இவங்க ரெண்டு பேரும்.
ஆமாம்,
தான்.
இந்த ஒரு லைக் கிட்ஸையும் வச்சு ஒரு நம்ம கைட் பண்ணணும், வளர்க்கணும். தென் அதுக்கு மிஞ்சி நம்ம பிஸ்னஸும் பார்க்குறோம். அதே மாதிரி வந்து நம்ம யூடியூப் எடிட் பண்ணணும். அந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ எப்படி நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு வந்து டைம் மெயின்டைன் பண்ணுறீங்க?
டைம்னு பார்த்தீங்கன்னா காலையில் நான் எழுந்த உடனே கீழே டிஃபன் கடைக்கு தான் போயிடுவேன்.
ம்.
அங்கே வந்து அவங்களுக்கு கொஞ்ச நேரம் ஹெல்ப் பண்ணிட்டு அப்படியே வந்து லஞ்சும் நான் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவேன். இவங்களுக்கு காலையிலேயே லஞ்ச்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இவங்களை வந்து எழுப்புவேன்.
ஓகே.
ரெடி ஆக்கி விட்டதுக்கப்புறம் தான் கீழே வருவாங்க. கீழே வந்து சப்போஸ் இவர் இருந்தாருன்னா டிஃபன்லாம் இவர் ஊட்டி விட்டுருவாரு. அதனால எனக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும். அப்போ நாங்களும் ரெடி ஆகுவோம்.
ஓகே.
மறுபடியும் கீழே வந்து டிஃபன் கடையை நான் பார்த்துப்பேன். ஒரு குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து ஸ்கூலில் விட்டுருவாங்க. இது வந்து ஆஃபீஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு மறுபடியும் வந்து நான் டிஃபன் கடையை முடிச்சுட்டு வீட்டுக்கும் அப்புறமா சமைக்கணும், அதுக்கப்புறம் சாமான்லாம் கழுவணும், அது அப்படியே போயிட்டே இருக்கும். அதுக்கடுத்து ஆஃபீஸ் பார்த்ததுக்கப்புறம் நாங்கள் டிஃபன் கடையில் ஒர்க் முடிச்சுட்டு நேராக ஆஃபீஸ் வந்துடுவோம். இங்கே வந்து எடிட்டிங் அந்த மாதிரி ஒர்க்லாம் நாங்கள் பார்த்துப்போம்.
ஓகே.
வீடியோ எடுக்கிறது எல்லாமே வந்து நாங்கள் ரெண்டு பேர் தனியாக என்ன எடுக்க முடியுமோ அதை எடுத்துருவோம்.
ம்.
ஸ்நாக்ஸ் வீடியோ கூட நாங்கள் முன்னாடியே எடுத்துட்டாலும் பசங்க வந்து அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணி அந்த வீடியோவும் சேர்த்து போடுவோம்.
ம்.
அப்படி தான் பிளான் பண்ணிகிட்டே இருக்கணும். மறுபடியும் ஈவினிங் போயிட்டு அங்கே டிஃபன் நைட்டுக்கு நான் செய்யும் போதும் அதில் ஏதாவது கான்செப்ட் நம்ம யோசிச்சு அப்போவே டக்குன்னு பிளானாக பண்ணிலாம் கிடையாது.
ஓகே.
அந்த டைம்க்கு நம்மளுக்கு என்ன தோணுதோ அந்த டைம்க்கு அந்த வீடியோ எடுத்து முடிச்சிருவோம்.
இப்போ வந்து இட்லி வாங்கும் பொழுது ஒரு ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து உங்ககிட்ட வந்து இது நல்லா இருக்கு, இன்னும் இது மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்களா?
ஒரு சிலர் இல்லை, எல்லாருமே வந்து சொல்லுவாங்க நல்லா இருக்கு, நீங்க பண்றது நல்லா இருக்கு, எல்லாமே பண்ணிடுறோமா, எல்லாமே சொல்லிடுறோமா, நீ செய்யற வேலை நல்லா இருக்கு.
ஓ.
நிறைய பேர் என்கிட்ட சொன்னது வந்து எப்படி நீ இவ்வளோ வேலை செய்யற, பாக்குற எங்களுக்கே வந்து டயர்ட் ஆயிடும், நீ செய்யறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா, கண்டிப்பா.
அப் அது வந்து எனக்கு வந்து ஈஸியானதுனால எனக்கு அது பெருசா தெரியல. நான் வந்து எனக்கு ரெகுலரா பழகிடுச்சு, அதனால எனக்கு தெரியல.
ம்.
ஆனா அது அவ்வளவுதான், அப்படியே போயிட்டே இருக்கு.
ஓகே. அது அப்படியே போயிட்டே இருக்கு. இப்போ அந்த கிஃப்ட் அப்படிங்கிறத கிஃப்ட் வச்சு நம்ம ஒரு வீடியோவா போடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
ஸ்கூல் படிக்கும் போது அவங்க நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு ஒன்று கொடுத்தோம்.
ஆ
ம்.
வாங்கி கொடுத்ததுல இவங்க அவங்க தனியாக ஒரு வீடியோ இருக்கு. அந்த வீடியோ வந்து ஒரு கம்பல் வந்திருக்கும், அழகா ஆட்டி சிரிச்சிட்டு இருப்பாங்க. அது இவங்க கொஞ்சம் பிஜிஎம்ல போட்டு பேசினாங்க, அது நல்லாவே வியூஸ் போச்சு.
ம்.
சரி, நம்ம அவங்கள நம்ம என்கரேஜ் பண்ணோம்ல சிஸ்டர்.
ஆமா.
அந்த இடத்துலனா நம்ம டென் ருபீஸ்ல ஒன்றும் நம்மளால பண்ண ஆ வாங்கி கொடுத்து உட்கார வச்சு அவங்க பிடிச்ச ஒரு கார்டன் ஒன்று இருக்கு இங்கே.
ஆமா.
அதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவன் ஓப்பன் பண்றான். அப்போ வந்து ஒரு அண்ணா கயிறு வந்துச்சு சிஸ்டர்.
ம். ஓகே.
அது அவன் ரொம்பவே அழுதுட்டு அப்படியே லைவா கேமரா எடுத்துட்டு இருக்கும். அதுவே அப்படியே அந்த லைவா எடுத்து போஸ்ட் பண்ணுவேன், அவ்வளவுதான். அது சில ஆக்டிவிட்டிஸ் ஹிட் ஆயிடும்.
நிறைய
அப்படி வந்து வைரல் டென் மில்லியன் போயிடுச்சு அந்த வீடியோ.
ஓகே.
அது அப்படியே கண்டினியூ பண்ணி கண்டினியூ அவன் அப்படியே Sujan cute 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 Rakshitha cute அப்படியே அவங்கள தான் டிபெண்ட் பண்ணி வந்தது அந்த கமெண்ட்ஸ் மொத்தம். அதை வச்சு அப்படியே இப்போ மூணு பேர் வந்து நாங்கள் ரெகுலராக வாரத்துக்கு ஒரு நாள் வந்து கிஃப்ட் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம்.
சாட்டர்டேனா
இன்னி வரையும் நாங்கள் ரெகுலராக போட்டுருக்கோம்.
ஓகே.
அது நல்ல ஒரு வியூஸ் போயிட்டு தான் இருக்கு எங்களுக்கு.
இப்போ வந்து இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, என்னுடைய மாமியாரும் எனக்கு வந்து சப்போர்ட்டா இருக்காங்க. அவங்களோட சப்போர்ட் இதுல உங்களுக்கு எப்படி இருக்கு?
நாங்க எந்த டைம் வந்து நாங்க வீடியோ எடுக்கணும்னாலும் அவங்களும் ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாங்க.
ஓகே.
ஓகே சொல்லிருவாங்க, ஆ எடுத்துக்கோங்க.
ம்.
எவ்வளோ நிறைய பேர் நிற்பாங்க டிஃபன் கடையில, இருந்தாலும் நாங்க வீடியோ எடுத்துட்டு முடிக்கிற வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணுவாங்க.
ம். ம்.
யாரையும் பேசவும் விட மாட்டாங்க, அமைதியா இருக்க சொல்லுவாங்க. எங்க நாத்தனாருங்கெல்லாம் கூட இருக்காங்க, அவங்க வந்து ஏதாவது சின்னதா சத்தம் போட்டா கூட உடனே கத்துவாங்க, வீடியோ எடுத்துருக்காங்க அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஓ! அந்த அளவுக்கு. ஓகே.
அந்த அளவுக்கு ரொம்ப சப்போர்ட் தான் அவங்க. அவங்க இல்லைன்னா மோஸ்ட்லி இது நடக்கவே நடக்காது. அவங்க தான் பெரிய சப்போர்ட்.
உங்களுக்குன்னு ஒரு ஆசை, இந்த ஆசை வந்து எனக்கு இது மாதிரி நடந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆசை.
ஆசைனா என்ன சொல்றது? உங்களுக்கு என்ன ஆசை?
ஆசை ஆ
ம்.
இந்த லைஃபே போதுமானது தான் சார் எனக்கு தெரிஞ்சு. இப்போ இருக்கிற ஹாப்பினஸ் எனக்கு நிரந்தரமாக இருந்தாலே நாங்கள் அதை ரொம்பவே சந்தோஷமாக வரவேற்பது.
இப்போ யூடியூப்ல வந்து நிறைய அண்ணனை பத்தி நீங்க கேட்டாலுமே ஒரு இடத்துல வந்து ஒரு பொசசிவ்னஸ் வரும். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் பொசசிவ் ஆயிருக்கா?
ம். ஆ ஆயிருக்கு. அது வந்து இவ்வளோ வருஷமா நான் பண்ணிட்டு இருந்தேன். ஒரே ஒரு வீடியோ மட்டும் மல்லிப்பூ வாங்கி கொடுத்து அவங்க போட்டிருந்தாங்க. அதுல வந்து நிறைய பேர் வந்து அவரையே புகழ்ந்து பேசிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு டைம் வந்து பொசசிவ் வந்தது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணும்போது நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம்.
ம்.
அந்த டைம்ல வந்து சொல்லுவார், இவர் தான் மேக்ஸிமம் இவர் தான் ஹெல்ப் பண்ணது. அந்த டைம்ல இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு இவரை பத்தியே புகழ்ந்து புகழ்ந்து பேசும்போது அப்ப நம்மளுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகும்.
ஓ, கொஞ்சம் நம்மளுக்கு கரெக்டு தான். அவரோட ஃபேஸ் ரியாக்ஷன்லயே ஐயோ அப்படின்னு இருக்கு. ஓகே, உங்களுக்கு அந்த மாதிரி ஆஹ் இவங்க மேல ஏதாச்சும் ஒரு பொசசிவ்னஸ் வந்திருக்கா?
அந்த
பொசிஷனஸ்லாம் இல்லை சார். வெளியில போகணும் அப்படின்னா அந்த இடத்துல டைம் தான் கொஞ்சம். இப்போது நாங்கள் ஒரு வேலையை போவோம், ட்ரெஸ் எடுக்க போகிறோம், ஒரு வேலையை நம்ம போகிறோம் முடிக்கிறோம்னா அந்த இடத்துல வந்து பேசுவாங்க. நான் நான் யாரோ அவங்க யாரோன்றா போல இவங்களை தனியாக கூட்டிட்டு போயிட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு பேசிட்டு நான் சம்மந்தமே இல்லாமல் வெயிலில் பைக்காண்ட உட்காந்துருப்பேன். சரி என்ன பண்ணுறது, அது வந்து பொசிஷனாக இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக வருத்தமாக இருந்திருக்கு. என்னடா இது நம்ம அந்த இடத்துல இருக்கு வெளியில உட்காந்துருக்குமே கொஞ்சம் கேர் பண்ணி கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சுட்டு வருவோம் அப்படி இல்லாம அவ பாட்டு பேசிட்டு இல்ல இல்ல அதுதான் சார் வருத்தம்.
இல்ல இல்ல, பேச்ச மாத்திட்டாரு, பேச்ச மாத்திட்டாரு.
கொஞ்சம் டைம் தான் அந்த இடத்துல ஒருத்தர் நமக்காக ஒருத்தர் இருக்காருன்றதை மறந்து அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு அந்த மாதிரி டிராவல் டைம் அந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன வருத்தங்கள் தான் சார்.
ஆ.
மற்றபடிலாம் ஒன்றும் கிடையாது.
அவர் என்ன சொன்னார் நான் சொல்லட்டா? அந்த இடத்துல நீங்க அவரை மறந்துட்டீங்கன்னு சொல்றாரு.
இல்ல அவங்க பேசும்போது நம்ம அதை எப்படி இல்ல இல்ல நான் கிளம்புறேன், ஹஸ்பண்ட் வெயிட் பண்றாருன்னு சொல்ல முடியாது.
ஓகேண்ணா.
சொல்லிட்டு வரலாம்ல அப்படின்ட்டு அது.
நெக்ஸ்ட் டைம் நீங்க பேசும்போது நான் நின்னுட்டு இருப்பேன்ல, அப்ப சொல்லிட்டு வாங்க.
ஓகே, இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களா இருக்கட்டும், ஒரு இடத்துல வந்து அஹ், எங்களுடைய பர்சனல் லைஃப் டைம் வந்து போகுதுன்னு நினைச்சிருக்கீங்களா?
போது. ஆக்சுவலா வந்து மேக்ஸிமம் நாங்க இப்பெல்லாம் பேசுறதே வந்து அந்த யூடியூப் சேனல்ல அடுத்த வீடியோ என்ன பண்ணலாம், அடுத்த கண்டென்ட் என்ன பண்ணலான்ட்டு அப்படி அப்படிதான் பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ அப்பெல்லாம் தோணுச்சே பர்சனலாக எதுவும் பேசுறது இல்லை, அந்த டைம் இப்போ அந்த அளவுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு நானே நிறைய தடவை வாய் விட்டு கேட்டிருக்கேன். எப்ப பார்த்தாலும் இதை பத்தியே பேசினா எப்படி அப்படின்ட்டு யோசிக்கணும்ல அப்படின்னு.
இங்கேயும் கொஞ்சம் யோசிக்கணும்ல.
அவ்வளவுதான், மற்றபடி பெருசாலாம் எதுவும் இல்லை.
ஓகே, அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஐயோ நம்ம வந்து அதுதான் சார், நம்ம ரெண்டு பேரும் தான் ஒர்க் பண்ணுறோம். நம்மளும் அந்த டைம் பார்த்துட்டு நம்மளும் ஆஃபீஸ் போனோம், இவங்களும் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த டைம் கிடைக்கிற கேப்பில் இது இதுக்கே நம்மளுக்கு டைமே இருக்குது. சரி இவங்க வேறு கேட்டாங்களேன்னு நம்ம அடுத்தது சரி ஏதாவது ஹோட்டல் கிட்ட வாங்கி கொடுத்து அப்படியே நம்ம கொஞ்சம் அப்படியே அதை மேனேஜ் பண்ணுற வேண்டியதான் சார். அது
ஆக்சுவலி நீங்க நிறைய ஹெல்ப் பண்ணி போட்டிருக்கீங்களா வீடியோஸ்? அந்த ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
அதுக்கு வந்து இவர் தான் காரணம்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஒரு கற்போம் எழுதும்னு சொல்லிட்டு ஒரு கவர்மெண்ட்ல இயக்கம், அதாவது கையெழுத்து போட தெரியாதவங்க, கை நாட்டு தான் வச்சு காசு எடுக்கிறது, நூறு நாள் வேலை திட்டத்தெல்லாம் வந்து கை நாட்டு தான் வைப்பாங்க, காசு வந்து கொடுத்தல் வாங்குதல்லாம் வந்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அடிப்படை படிப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கற்போம் எழுதுவோம், சின்னதாக படிக்கவும் எழுதவும் ஒரு அரசாங்கம் வந்து ஒரு தன்னார்வலர் மூலமாக ஒரு இது கொண்டு வந்தாங்க திட்டம்.
ம். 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 ஓகே.
அதில் நான் வந்து வாலண்டியர் ஷேராக வந்து ஜாயின் டீச்சராக ஜாயின் பண்ணிவிட்டு இருபது பேருக்கு வந்து அவங்களுக்கு வந்து பெரியவங்களுக்கு நான் வந்து சொல்லிக் கொடுத்தேன். நான் இப்படி தான் வந்து உங்கள் பேர் ஃபஸ்ட்டு நேம் எழுத கற்றுக் கொடுத்தேன்.
ம்.
அந்த நேம் எழுதி நேம் எழுதி வந்து ப்ராக்டிஸ் கொடுத்து ஒரு நோட்டு வாங்கி கொடுத்து ஒரு பேனா வாங்கி கொடுத்து அவங்களுக்கு ரெகுலராக வந்து இதுதான் ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு பேர் எழுத கற்றுக் கொடுங்க.
ம்.
அதை எழுதி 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 ப்ராக்டிஸ் எடுத்து நான் டெய்லி வந்து ரெட் பேனால் சைன் பண்ணுறது போகிறது அதெல்லாமே பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம நூறு நாள் புக்குலேயும் பேங்க் புக்லேயும் போயிட்டு அவங்க கை நாட்டை நீக்கி கையெழுத்தை போட்டு கொடுத்து அந்த முதியோருக்கு வந்து ஹெல்ப் பண்ணும்போது அவங்க வந்து கஷ்டத்தை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணாங்க.
ம்.
இது போல் வந்து நான் என்னதான் பொண்ணு பசங்க இருந்தாலும் நான் வந்து இப்படி தான் இருக்கேன், எனக்கு மூணு வேளை சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் நூறு நாள் வேலைக்கு போய் அதுலேயும் எனக்கு காசு பத்தலை, அவங்களோட கஷ்டங்கள் ஷேர் பண்ணாங்க. எனக்கு பென்ஷன் அப்படி போல ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து அந்த ஹெல்ப் வந்து கண்டினியூவாக பண்ணி இன்றைக்கும் எங்கள் ஊரில் நீங்கள் வந்து கூட கேட்டீங்கன்னா கூட தெரியும், பார்க்க தான் நான் அந்த இடத்துல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையும் நான் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கேன் என்னால் முடிஞ்ச. அப்போல்லாம் யூடியூப்ல நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நான் எதுவுமே கிடையாது. நான் இன்னொரு ட்ரஸ்ட் மூலமா அந்த ட்ரஸ்ட்டை நிறைய ஃபுட்டு வந்துடும், வேஸ்ட்டாக தான்டா போகுது, நம்ம அளவு மீறிக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எனக்கு கொடுக்க ஆரம்பிச்சார். அவரே வந்து கொடுப்பாரு, எனக்கு கொடுக்காதீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவரு நான் போய் கான்டாக்ட் பண்ணி பேசி அவரு வந்து நம்ம ஊர்ல அந்த டைம் சொல்றாரு, ஃபோன் பண்ணிடுவாரு. அந்த நாள் நான் ஃப்ரீ ஆகி எல்லாரையும் கூப்பிட்டு அசம்பிள் பண்ணி அவர் முடிஞ்ச அளவுக்கு பருப்பு அரிசி என்ன கொடுக்குறாரோ நாங்கள் சந்தோஷமா வாங்கிப்போம். எங்க மக்களுக்கு நான் சொல்ற விஷயம் அதுதான், ஒரு சின்னதா ஏதாவது ஒன்று கொடுத்தா கூட நீங்க சந்தோஷமா. அது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்டார்ட் ஆனது. அப்படியே வந்து வந்து அவர் மதுரைக்கு போயிட்டாங்க. இங்கிருந்து அந்த ட்ரஸ்ட் மூடிட்டு மதுரைக்கு போயிட்டாங்க. அப்போ நடுவில் ரொம்ப கஷ்டமா இருந்தது. நான் கொஞ்சம் வருத்தமா அவங்க வந்து இவங்ககிட்ட சொன்னேன், அதையே நம்மளே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை அப்படியே வந்து கண்டினியூ பண்ணி கண்டினியூ பண்ணி கண்டினியூ பண்ணி இன்னி வரையும் நம்ம வந்து அந்த மாசம் மாசம் உதவி பண்றதை நம்ம வந்து சந்தோஷமா வந்து பண்ணிட்டு தான் சார் இருக்கோம். நம்ம அடுத்து பண்றதை நம்ம வளர்ச்சி அப்படின்ட்டு பண்ணிட்டு தான் இருக்கோம்.
இப்போ இந்த நிமிஷத்துல நான் இவங்க கிட்ட இதை சொல்ல விரும்புறேன் அப்படிங்கிற ஒண்ணு அவங்கள பார்த்து சொல்லுங்க. இல்ல சொல்றதுக்கு முன்னாடி வைக்கப்படுற மாதிரி இருக்கே.
நீங்க ஏதாவது சொல்லுங்க கவி.
என்ன என்ன உங்களை தான் கேட்குறாங்க, சொல்லுங்க.
ஒரு கவிதையா இருக்கட்டும், அது ஏதாச்சும் ஒண்ணு அவங்க கிட்ட நீங்க சொல்றது.
ஏதாவது இருந்தா தான்.
அப்படிலாம் எதுவும் இல்லையே சார். எல்லாம்
எதுவும் இல்லை. அவங்க வந்து
அந்த இதுவும் இல்லை.
அந்த இதுக்கு என்னன்னா அவங்கள பார்த்து.
கடைசி வரைக்கும் இருக்கிறியான்னு கேக்குறாங்க. நம்ம லைஃப்ல இல்ல, நான் இப்படியே பார்த்து சொல்லிடுறேனே. என் லைஃப்ல வந்து நிறைய எல்லாருக்குமே பொதுவா நிறைய ஆசைகள் இருக்கும், எல்லாமே வந்து நடந்துராது. அந்த மாதிரி எனக்கும் நிறைய இருந்திருக்கு. அது யார் மூலமாவும் எனக்கு தெரியல. இவர் என் லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு நான் ஆசைப்பட்ட மாதிரி எனக்கு ஏத்த மாதிரி, ஒரு ஒரு சில விஷயத்துல வந்து எனக்கே இது சரியா இருக்குமான்னு தெரியாது, ஆனா அவங்க கரெக்டா சொல்லுவாங்க. எனக்கு வந்து ஒரு பெஸ்ட் லைஃபா மாத்தி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நான் வந்து நான் சந்தோஷமா தான் இருக்கேன். எதுலையுமே எனக்கு வந்து இது கஷ்டம் அப்படின்னு இருந்ததே இல்லை. அப்படி ஒரு நல்ல லைஃப், யார்கிட்டயும் வந்து எந்த பேச்சும் வாங்காம இவ்வளோ இந்த யூடியூப்ல வந்து கூட சில பேர் வந்து ஹஸ்பண்ட்க்குலாம் வந்து ஒரு சின்ன கோவமோ இல்லை போற ஏதாவது ஒண்ணு இருக்கும், அது இது வரைக்கும் அவர்கிட்ட நான் பார்க்கல. ஸோ அது இது எல்லாத்துக்குமே சேர்ந்து அவர்கிட்ட நான் thanks சொல்லணும், அவ்வளவுதான்.
ஓகே. உங்களுக்கு?
ஒரு நல்ல ஒரு இப்போ என்னோட பசங்களை வந்து நான் தான் என்னதான் இருந்தாலும் நான் ஆஃபீஸ் போயிடுறேன். ஆஃபீஸ் போயிட்டு அந்த டைமில் வந்து என் பசங்க எப்படி படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், அவங்களுக்கு வளர்க்குறதா இருக்கட்டும், அவங்களுக்கு நல்ல முறையில் சொல்லிக் கொடுக்குறதா இருக்கட்டும், அதில் வந்து ஒரு நல்ல ஒரு குட் மதரா, அதாவது எனக்கு என் என் மனசு ரொம்ப திருப்தி. இப்போ நம்ம திருப்தியானா போதும் அல்லவா, அந்த ஒரு ஃபுல் ஃப்ளெட்ஜை வந்து எங்களுக்கு வந்து கவிதா வந்து கொடுத்துருக்காங்கன்னும் போது அது ரொம்ப ஹாப்பினஸ். தன்னை அறியாமல் வந்து நான் நிறைய சந்தோஷப்பட்டிருக்கேன். இந்த இடத்துல அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன் திரும்ப.
அவ்வளவுதானா? நான் நிறைய எதிர்பார்த்தேன்.
<laughs>